நாடகக் குழுவில் இருந்தவர்கள் அனைவரும் பயந்து கொண்டிருந்தனர். kalaivanar இப்படி நாடகத்தை கெடுத்துட்டாரே, முதலாளி அம்மா என்ன செய்ய போகிறாரோ, அவர் கோபத்துடன் வேற இருக்கிறார், தர்மடி கொடுத்து நாடகக் குழுவை விட்டு விரட்டியடிக்கப் போகிறார் என்று தான் நினைக்கிறேன் என்று அனைவருமே இதே நிலையில்தான் எண்ணிக்கொண்டு இருந்தனர். முதலாளி அம்மாள் kalaivanar இருக்கும் இடத்திற்கு வந்தார். கோபத்துடன் காணப்பட்டார். nsk ஏதோ சொல்லவும் முதலாளி அம்மாள் கொல்லென்று விழுந்து விழுந்து சிரித்தார். என்ன நடந்தது பார்ப்போம். சாரதாம்பாள் நாடகக் குழுவில் அன்று சாவித்திரி நாடகம் நடந்து கொண்டிருந்தது. விடிய விடிய நடைபெறும் நாடகம் அது. கலைவாணருக்கு அந்நாடகத்தில் யமன் வேடம் கொடுக்கப்பட்டிருந்தது. சாவித்திரியின் கேள்விக்கு யமன் என்ன பதில் சொல்வார் என்கிற எதிர்பார்ப்புத்தான் ரசிகர்களிடையே பெருத்த ஆவலை தூண்டும். மேலும் நாடகத்தை நகர்த்திச் செல்லும் அச்சாணி ஆகும். காலன் கவர்ந்து சென்ற சத்தியவானின் உயிரை மீட்க நடுநிசி 12 மணியிலிருந்து சாவித்திரி கெஞ்சுவது என்பதுதான் காட்சி. கணவன் உயிரை தா, கணவன் உயிரை தா என்று சாவித்திரி கெஞ்ச விடியற்காலை 4 மணிக்குத்தான் யமன் மனம் இறங்கி உயிரை திருப்பி கொடுப்பார். இதுதான் நாடகத்தின் காட்சி அமைப்பு. NSKயின் சுபாவமே மிகவும் இரக்க குணம் கொண்டவர். நடிப்பு என்றாலும் அழுவதையும் கண்ணீரையும் பார்க்க மனதுக்கு இடம் தராதவர். கருணை உள்ளம் படைத்தவர். யமன் வேடம் போட்டிருந்த kalaivanar சாவித்திரியின் கெஞ்சலில் மனமிறங்கி 4 மணிக்கு சொல்ல வேண்டிய வசனத்தை 12 மணிக்கே இந்தா உயிரை தந்தேன் என்று கூறிவிட்டு காட்சிக்குள் நுழைந்தார். நாடகக் குழுவில் இருந்தவர்கள் நாடகத்தை கெடுத்து விட்டான் பாவி என்று திட்டி தீர்த்தார்கள். முதலாளி அம்மா முன்கோபக்காரர், கரார் பேர் வழி. என்ன சொல்லப் போகிறாரோ? இனிமே கலைவாணருக்கு நாடகக் குழுவில் வேலை இல்லை என்கிற நிலைமைதான் ஏற்பட போகிறது. முதல் முதலாக ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த முதலாளி அம்மாவிற்கு இப்படியா துரோகம் செய்வது என்று அனைவருமே kalaivanar மீது வசை மாறி பொழிந்தனர். முதலாளி அம்மாள் கோபத்துடன் kalaivanar இருக்கும் இடத்திற்கு வந்தார். கிருஷ்ணா, உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இப்படியா நாடகத்தை கெடுக்கிறது என ஆவேச குரலில் கேள்விகளை அடுக்கினார் முதலாளி அம்மாள்.
கலைவாணருக்குத்தான் கற்பூர மூளையாச்சே. உடனே kalaivanar, ஒரு பெண் மாங்கலிய பிச்சைக்கு கெஞ்சும்போது கொடுத்துத்தானே ஆக வேண்டும் என்றதுமே கோபக்கனலில் தகித்த முதலாளியம்மாள் தன்னையும் மீறி கொல்லென்று சிரித்து விட்டார். அது கண்டு அங்கிருந்த அனைவருமே சிரித்து விட்டனர். இதுதானே kalaivanar.